அன்பர்களே வணக்கம். அருளாளர்கள் இறைவன் புகழ்பாட எண்ணுகின்ற பொழுது எப்படி எழுதுவது என்று திகைத்து நிற்பார்கள். அந்த நேரங்களிலே இறைவன் அவர்களுக்கு அடியெடுத்து கொடுத்து அருள் புரிகின்றான். சிவபெருமான் பித்தா என்று சுந்தரருக்கும் உலகலாம் என்று சேக்கிழார் பெருமானுக்கும் அப்படி அடியெடுத்து கொடுத்து அருள் செய்துள்ளார். முருகன் திகட சக்கரம் செம்முகம் ஐந்துலான் என்று கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு எடுத்து கொடுத்துள்ளான். அதுபோல் அருணகிரிநாதருக்கும் முத்து என்று அடியெடுத்து கொடுத்தான். ஆனால் அருணகிரி திருப்புகழை பாட தொடங்குகின்ற பொழுது முருகன் சொன்னான், மயிலையும் கடப்ப மாலையையும் வேலையும் சேவலையும் பன்னிரு தோள்களையும் சிற்றடிகளையும் வயலூரையும் புகழ்ந்து பாடு என்று சொல்லிக் கொடுத்தான். அருணகிரிநாதர் அப்படியே ஒரு பாடலை பாட ஆரம்பிக்கின்றார். இந்த பாடலின் தனி சிறப்பு, பாதி பாடல் முருகன் பாடியது போல் இருக்கும், மீதி அருணகிரிநாதர் பாடியது போலவே இருக்கும். பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பற்றியனும் உக்கிர துரகமும் நீவ பக்குவ மலர்தொடையும் அக்குவடு பட்டுரிய பட்டுருவ விட்டு அருள்கை வடிவேலும் திக்கு அது மதிக்கவர் குக்குடமும் ரட்சதரு சிற்றடியும் முற்றிய பனிருதோளும் செய்ப்பதியும் வைத்துய திருப்புகழ் விருப்பமுடு செப்பு. இதுவரை முருகன் பாடியது போல இருக்கும். பிறகு அருணகிரிநாதர் விநாயகரை துதித்து பாடிக்கொண்டிருக்கின்றார். அன்பர்களே, இந்த பாடலின் இறுதி வரையில் வித்தக மறுப்புடைய பெருமாளே, ஒற்றை கொம்புடைய பெருமாளே என்று முடிக்கின்றார். வியாசருக்காக ஒற்றை கொம்பை ஒடித்து மகாபாரதத்தை எழுதி கொடுத்த விநாயகப் பெருமானே, எனக்கும் அதுபோல் அருள் செய்ய வேண்டும் என்பதாக வித்தக மறுப்புடைய பெருமாளே, ஒற்றை கொம்புடைய பெருமாளே என்று முடிக்கின்றார். அன்பர்களே, அருணகிரிநாதர் பதினாறாயிரம் பாடல்கள் பாடியதாக சொன்னாலும் இப்பொழுது நமக்கு ஏறக்குறைய ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாடல்கள் தான் கையிலே இருக்கிறது. இந்த ஒரே பாட்டில்தான் முருகனும் அருணகிரியும் சேர்ந்து பாடியது போல் அமைந்துள்ளது. இந்த ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாடலுக்கும் கிட்டத்தட்ட ஆயிரம் சந்தங்களை சொல்லியிருக்கிறார். அவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் எல்பொறி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயறு அப்பவகை பச்சரிசி பிட்டு வெளரிப்பழம் இடிப்பல் வகை தனிமூலம் மிக்க அடிசில் கடலை பட்சணம் எனக்கொள் ஒரு விக்ன சமர்த்தனினும் அருளாடி வெற்ப குடிலச்சடில வெல்பரமர் அப்பர் அருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே என்று முடிக்கின்றார் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். வெற்றிவேல் முருகா அரோகரா. நன்றி, வணக்கம்.